கொண்டாடுங்கன்னு கேட்கலாம். நோன்பு வைப்பது முஸ்லீம் ஒரு கொண்டாட்டம்னா, நீங்க பார்த்துருக்கீங்க, ரமலான் மாசம் பார்த்துருப்பீங்க, ஊரெல்லாம் எவ்வளவு திருவிழாவா இருக்குது. அதுதான் அந்த ரசூல் சொன்னாங்க, நோன்பு வைப்பது என்பது முஸ்லிமுக்கு ஒரு திருவிழா. எனவே அந்த திருவிழாவை வைப்பதற்கு ஒரு வாய்ப்பை சொன்னார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நோன்புன்னு கருத்து அல்ல. எப்ப நான் பிறந்த நாள் அன்னைக்கு நீ இந்த மாதிரி கொண்டாடு அபூ ஹுரைரா சொல்லியிருக்காங்க. இதை எல்லா சஹாபாக்கள் ரசூல் சொல்லியிருக்காங்க. சஹீஹ் முஸ்லிம்ல பதிஞ்சிருக்கு, இன்றைக்கு வரைக்கும் ஓதப்படுது. எனவே ரசூலுல்லாஹ்வுடைய பிறந்த நாள் அன்று ஏதோ ஒரு வேலை செய்ய வேண்டும். அது நோன்பா இருக்க வேண்டும், அது Milad ஆ இருக்க வேண்டும், அது தான தர்மமா ஏதோ ஒன்று இருக்கணும். ஒரு இபாதத்தை செய்யப்படுகிறது, ரசூலுல்லாஹ் நினைச்சு செய்யணும். அதுதான் இன்னைக்கு இபாதத் செய்யறோம். அல்லாஹ் Quran ரசூலுல்லாஹ் புகழ்ந்தா அந்த Quran நம்ம இப்படி அந்த Quran நம்ம அமல் செய்யறோம். அதுதான் Milad விழா, வேற ஒண்ணும் இல்லை. Milad விழா என்பது Quran சொன்னது, ரசூலுல்லாஹ் சொன்ன உண்மையானது, சஹாபாக்கள் நடந்து காட்டிய நிகழ்ச்சிகள். ஹசன் பஸ்ரி ரலியல்லாஹு தஆலா உமர் ரலியல்லாஹு காலத்துல பிறந்தவங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய மனைவி அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அவங்களோட வீட்டில இருந்து அடிமை பெண்ணுக்கு பிறந்தவங்க தான், வேலைக்கார பெண்ணுக்கு பிறந்தவங்க தான் ஹசன் பஸ்ரி ரலியல்லாஹு தஆலா. அவங்க பிறந்த பொழுது அவங்கள இப்ப தூக்கி கொண்டு போய் உமர் ரலியல்லாஹு மடியில கொண்டு போட்டாங்க. அவங்க துவா செஞ்சாங்க. அவங்க ஒரு விசேஷம் என்னன்னா, அவங்க சஹாபி அல்ல, அடுத்த தலைமுறை அவங்க. யார் ஹதீஸ் சொன்னாலும் சஹாபாக சொல்ல வேண்டும், அது நம்பகமான ஹதீஸ். சஹாபி இல்லாம அடுத்த நபர் சொன்னால் அவங்க சஹாபாக சொன்னாங்கன்னு சொல்லணும். அப்படி சொல்லாம ஹசன் பஸ்ரி மட்டுமே ஹதீஸ் சொன்னா அது ஹதீஸ் என்ற, அது ஏகப்பட்ட ஹதீஸ்னு ஒரு நிபந்தனை. புகாரி இமாம் போன்ற பெரும்பெரும் ஆள்கள் அவ்வளவு பெரிய ஆள், சஹாபி தரம் உடையவங்க அவங்க. அதாவது சொல்வதில் தரத்தில் அல்ல, பிறப்பில் அல்ல, நம்பிக்கையில் அவ்வளவு பெரியவங்க. அவங்கள்ட்ட 70 சஹாபாக்கள் அவங்கள்ட்ட ஓதி இருக்கிறாங்க. அவ்வளவு பெரிய முக்கிய ஹசன் பஸ்ரி அவங்க என்ன சொல்றாங்கடா, என்ன உஹது மலை அளவு தங்கம் இருந்த போதிலும் ரசூலுல்லாஹ்வுடைய மீலாதுக்கு செலவழிப்பேன்னு சொன்னாங்க ஹசன் பஸ்ரி ரலியல்லாஹு தஆலா. உஹது மலை அளவு தங்கம் இருந்த போதிலும் அதை ஒரே நான் ரசூலுல்லாஹ்வுடைய மீலாதுக்கு செலவழிப்பேன்டாங்க. எவ்வளவு பெரிய ஆள், யாரா இனங்காட்டப்பட்ட உமர் ரலியல்லாஹு இனங்காட்டப்பட்டவங்க அவங்க சொல்லியிருக்கிறாங்க. எனவே Milad விழா மௌலுது மோத வேண்டும், நிச்சயமா ஓத வேணும். சொல்லுவான், நீங்க மௌலுது வருடத்துல Quran ஓதலாமான்னு சொல்லி சொல்றான். என்கிட்ட வந்து கேட்டான் ஒருத்தன், நீங்க மௌலுது ஓதலாம் Quran ஓதலாம்னு சொல்லி. Quran ஓதலாம். அவர் மக வந்து ஸ்கூல்ல படிக்குது, அப்ப Quran ஓதலாம், அதுக்கு ஒரு Quran ஓதலாம்ல. ஒரு பேப்பர் படிக்கிறாரு, அப்ப ஒரு Quran ஓதலாம்ல. பத்திரம் படிக்கிறாருல, அப்ப ஒரு Quran ஓதலாம்ல. வாக்கிங் போற அப்ப ஒரு Quran ஓதலாம்ல. அப்ப அதெல்லாம் செஞ்சுக்கிறலாம். அப்ப Quran ஓதாம அதே அப்ப நாங்க அதெல்லாம் விட்டு போட்டு வாக்கிங் போற விட்டு போட்டு ஸ்கூலுக்கு போறது நேரம் நிப்பாட்டி போட்டு வந்து மௌலுது ஓதிக்கிட்டு இருக்கிறது நல்லது. ஒன்று, Quran ஓதுவது நல்லதா, Quran படி அமல் செய்வது நல்லதா? அக்கிரமம் எல்லாம் எல்லா பாவம் செஞ்சு போட்டு செஞ்சு போட்டு Quran ஓதிக்கிறது என்னது? அது என்ன இருக்கு? Quran ஓதாம Quran அப்படி நடந்தா எவ்வளவு முக்கியம்? எது வேண்டும்? Quran படி நடக்கத்தான் Quran இறங்கினத வர முதல்ல ஓதுறதுக்கு இறங்கல, முதல்ல நடக்கணும்.
Quran தான் சொல்லுது, நபிமார்கள் ரசூல்மார்கள் அல்லாஹ் ரசூல்லா பத்தி புகழ்ந்து பாடுனா வாசனமா சொன்னா நம்ம அதை பாடா படிக்கிறோம். ஏன் பாடல் Quran இல்லையா சொன்னா அப்புறம் சொல்லுவான் இஸ்லாத்துல பாடலே கிடையாது. ஆமா, அல்லம்னா ஷார ரசூல்லாவுக்கு நம்ம பாடலை சொல்லித்தரவே இல்லை. இந்த ஷோராக்குன்னு Quran Quran புலவரை சொல்றேன், கவிஞரை சொல்றேன், கை இல்லை அவங்க என்ன இத்தபியல் எத்தபியல் காவூன் அவர்கள்லாம் பூரா பொய்ய பொருளை சொல்லக்கூடிய Quran சொல்றேன். எனவே பாடல் கிடையாதுன்றான். இதையும் சொல்றான் புதுசா. Quran என்பது வேதவசனம். அதற்கு அரபியாக இருந்த போதிலும் சரி, அரபியுடைய அர்த்தத்தை ரசூல்லா சொன்னதே அர்த்தம், சஹாபாக்கள் சொன்னது மட்டும்தான் விளக்கம். நம்ம இஷ்டத்துக்கு விளக்க வைக்கவே முடியாது. அங்கே ஷார் என்பதற்கு அர்த்தம் என்னன்னா பொய் என்ற அர்த்தம். ஏன்னா அவங்கள ரசூல்லா சொல்லும் போது என்ன சொன்னாங்க? புகாரி ரசூல்லா என்ன சொன்னாங்க? ரசூல்லா பத்தி அவங்க மக்களுக்கு காஃபிர் என்ன சொன்னாங்கன்னா, நீங்க முன்னோடைய கட்டுக்கதை பொய் சொல்றீங்கன்னு சொன்னதுக்கு தான் அல்லாஹ் அம்மா அல்லம்னா ஷார ரசூல்லா அல்லாஹ் ரசூல்லாக்கு பொய்யை கற்றுத்தரவில்லைன்னு சொன்னான். இந்த ஷார் என்றால் அரபியிலே பாடல் அர்த்தம் உண்டு, ஆனா இங்கே அந்த அர்த்தம் கிடையாது. சொல்வது புகாரி, சொல்வது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சொல்வது சஹாபாக்கள், தீர்ப்பு இமாமங்கள் ரலியல்லாஹு தஆலா அன்ஹும். எப்படி நான் சின்ன உதாரணம் என்னன்னா, அல்லாஹ் Quran ஐ சொல்றேன், லகத் யஸ்ஸரல் Quran திக்ரி ஹல் மின் முத்தக்கிர்னு சொல்றேன். சூரத் கமர்ல பல இடங்கள்ல அதுல அந்த நிறைய ஆயத்து வரும். லகத் யஸ்ஸரல் Quran திக்ரி, ஓதுவதற்கு Quran நாம் இலகுவாக்கி வைத்தோம்னு சொல்றான். இங்க திக்ர் என்பதற்கு ஓதுவது என்று பொருள் வைக்க கூடாது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. புகாரி. ஓதுவதற்கு லக்கது Quran ஆயத்துக்கு நம்ம அந்த Quran ஆய சொல்லக்கூடிய வார்த்தைக்கு நேரடியாக அர்த்தம் வைக்க கூடாது அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆதாரம் சொல்ல வர்றேன். பாடல் என்பது Quran ஷேர்னு வந்த போதுக்கு பாடல் என்ற அர்த்தம் இல்லை, பொய். அப்ப அதுக்கு இன்னொரு உதாரணம் என்ன, இதை தெரிஞ்சுக்கிட்டே முடியும். நான் ஆழ்ந்து பேசவில்லை, நீங்க இதை கட்டாயம் தெரிஞ்சு தீரணும். அப்ப லக்கது யஸ்ரல் Quran திக்ரு, திக்ரு அதாவது ஓதுவதற்கு Quran இலகுவான்னு சொல்லியிருக்கிறேன். ரசூலுல்லாஹ் திக்ர் என்பதற்கு ஹிஃப்னு அர்த்தம் வச்சாங்க. Quran ஐ மனனம் செய்ய இலகுவானதுன்னு அல்லாஹ்க்கு அர்த்தம் வைக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வச்சாங்க. அங்கே திக்ருக்கு ஓதுவது, நினைப்பது, பேசுவது, வாசிப்பது என்ப அர்த்தம் இல்லை. ரவாஹுல் புகாரியும் அன் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. எனவே Quran என்பதற்கு நிறைய அர்த்தம். அந்த ஒரு வீக்னஸ் நமக்கு, உங்க நம்ம இஸ்லாமிய மக்களுக்கு மார்க் அறிவு ரொம்ப ரொம்ப குறைவு. இந்த இங்கிலீஷ் இருக்கிற ஆர்வம் மக்களுக்கு மார்க்கத்தில் கிடையாது. இந்த சிங்கள மொழி படிக்கிற ஆர்வம் மார்க்கத்தில் கிடையாது. படிங்க, வாழ்க்கைக்கு வேண்டும், அந்த ஆர்வம் கூட எது கிடையாது, மார்க்கத்தில் கிடையாது. அந்த வீக்னஸை பயன்படுத்திட்டு அவன் பேசுறான். நமக்கு நிச்சயமா அவனுக்கு அவன் படிச்சுக்கிடுவான், தெளிவா இருப்பான். அதுல சைத்தான் அல்லவா தெளிவு, அவன் சொல்ற ஆதாரத்தில் ரொம்ப கனி தெளிவா இருப்பான், உடைக்க முடியாது அவனை. நமக்கு தெரியாது, கேட்டுட்டேன் அப்படி கேட்கறேன் சரியா இருக்கே, விட்டுறது, பிரச்சனை விட்டுறது. இங்கு காரணம் தெரியாமை, அறியாமை, புரியாமை, ஆத்திரம் இல்லாமை. முடிவுல அதுதான் ஆத்திரம் இல்லை.
ஏன்னா இஸ்லாத்தில் பாடல் உண்டு. எப்படின்னா கஅப் இப்னு சுஹைர் அலி அல்லா முதல் சொன்னது நான் Milad கூடுங்கிற நான் ரெண்டு ஹதீஸ் ரெண்டு ஆயத் சொல்லிட்டேன். அது வளவளன்னு பேசுறதுக்கு அர்த்தமே இல்லை. கஅப் இப்னு பாடல் இஸ்லாத்தில் உண்டு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாடலை அனுமதித்திருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் முன்னால் பாடல் படிக்கப்பட்டிருக்கிறது. ஆறு ஹசான் இப்னு தாபித் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு மஸ்ஜித் நபவியிலேயே ஒரு மெம்பர் போட்டு கொடுத்து அது ரசூலுல்லாஹ் பத்தி பாடலாக படிப்பாங்க. ரவாஹுல் புகாரியும். அப்படி ஏன்னா அரபி காவிர்கள் வந்து ரசூலுல்லாவை தூசணையா அவங்க இயேசுவதற்காண்டி பாடலா படிக்கும்போது நீ ரசூல்லா புகழ்ந்து பாடலா படிக்க சொன்னாங்க. படிச்சாங்க. ஹசானி தாபித் படிக்கிறது வளமையாக வைத்து இருந்தார்கள். ரசூல்லா துவா அல்லாஹ் ஐயுது பிருல் குதுஸ் சொன்னாங்க. அல்லாஹ் ஐயுதுஹு இறைவான் ஹசான் இப்னு தாபித்துக்கு நீ தூய்மையான ஆத்மாவை கொண்டு உறுதிப்படுத்துவாயாகன்னு சொல்லி துவா ரசூல்லா துவா செஞ்சாங்க. ரசூலுல்லாவுக்கு பாடல் படிக்க அந்த துவா யாருக்குமே ரசூல்லா கேட்கவே கிடையாது. ஒரு துவா ரசூலா கேட்டாங்கண்டா எல்லாருக்குமே பெரும்பாலும் கேட்டிருப்பாங்க, பொதுப்படையா கேட்டிருப்பாங்க. அந்த ஐயுதுஹு பிருல் குதுஸ் இறைவா பரிசுத்த ஆவியை கொண்டு அந்த ஹசான் தாபித்துக்கு நீ உறுதிப்படுத்துவாங்கன்ற வார்த்தை அந்த துவா யாருக்குமே அல்ல கேட்கல. பாடல் படிச்சவருக்கு மட்டும்தான் கேட்டாங்க. மௌலுது படிச்சவருக்கு மட்டும்தான். ரசூலா பேர்ல யாரு மௌலுது படிச்சாங்களோ அவருக்கு மட்டும்தான் அதை கேட்டிருக்காங்க. அப்ப மௌலுதுடைய சிறப்பு என்ன? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னால் பாடல் படிக்கப்பட்டிருக்கிறதா இல்லையா? ரவாஹுல் புகாரியு ஹசான் இப்னு தாபித் ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னால சஹாபாக்கள் முன்னால ரசூலுல்லாஹ் புகழ்ந்து பாடல் பாடியதாக பக்கம் பக்கமா இருக்கு. அப்ப என்ன ஏன் அதை மறுக்க காரணம் என்ன? ரசூலுல்லாஹ் பேல் முஹப்பத் அல்ல, ரசூலுல்லாஹ் பேல் குயூர் போராமையே தவிர அங்கு மார்க்கத்தை சொல்லவில்லை. இனி இஸ்லாத்தில் பாடல் உண்டு, இது ஆதாரம். கஅப் இப்னு சுஹைருங்கிற சஹாபி ஒருத்தர், அவன் வந்து இஸ்லாம் ஆகல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வர்றதுக்கு முன்னால ரசூலுல்லாஹ் ஏசி நிறைய கவிதைகள் எழுதி அதை மக்கள் படிக்க வச்சு ஊரெல்லாம் அலைய வச்சு ரசூலுல்லாஹ் முன்னால மதீனா தெருவுகளையும் படிக்க விட்டுட்டார். இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, பார்த்து ரொம்ப இதை சொன்னோடனே அவரை வந்து பார்த்தா வெட்டி போட உத்தரவு கொடுத்துட்டாங்க. காலப்போக்கில் மதீனாவில் மக்கள் பூரா இஸ்லாம் ஆனாங்க, நெருக்கடியாச்சு. மதீனா பூரா முஸ்லீம் ஆனாங்க. இவருக்கு அந்த மதீனா ஒட்டிய காடுகளில் வந்து வாட ஆரம்பிச்சு மதீனாவுக்கு வந்து தங்கக்கூடிய ஆள் பார்த்தோன்னா இவர் மதீனா விட்டு வெளியே போனார், காட்டுக்குள்ள இருந்தார். அங்கேயும் நிறைய இஸ்லாம் பரவ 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 அவர் இருக்க முடியாதுன்னு சொல்லி என்ன செஞ்சார், தன் தம்பியை அனுப்பிச்சார். அந்த தம்பியை அனுப்பிச்சு ரசூலோட நிலவரம் என்ன, மதீனாவில் எப்படி இருக்காங்கன்னு பார்த்துட்டு வான்னு சொன்னோன்னே அவர் அங்கே பார்த்த உடனே அந்த நேரம் ரசூலை பார்த்தோன்னே ஈமான் கொண்டு அங்கேயே இருந்துக்கிட்டார், வரல. அவங்க நானாவுக்கு போய் விவரத்தை சொல்லலை. அப்புறம் யோசிச்சு யோசிச்சு பார்த்து இன்னும் நெருக்கடி ஆக ஆக இன்னும் இவரை ஆள் பார்த்துட்டான்னு வெட்டி போடுவாங்க. அது அவருக்கு நல்லா விளக்கிட்டாங்க. அவர் தெரிஞ்ச சில நண்பர்களும் சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. இவருக்கு இஸ்லாத்துக்கு முந்தி அலிரில நல்ல பழக்கம். கஅப் இப்னு சுஹைர் என்பவருக்கு இஸ்லாத்துக்கு முன்னாலேயே அலிரில நல்ல பழக்கம். அப்ப ரவுல ராத்திரில ஒருத்தரும் தெரியாத நேரத்தில் அலிரிலா வீட்டுக்கு வந்தாங்க. உள்ள போய் உட்காந்து கதவு தட்டினாங்க, தன்னை அறிமுகப்படுத்தினாங்க. நான் தான் காபு, நான் அலியை நான் உன்ட்ட வந்திருக்கிறேன், நீங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னை போய் உட்கார வச்சிரு, அப்புறம் நான் பார்த்துக்கிறேன்றார். என்னப்பா முடியாதே, பெரிய பிரச்சனை, சஹாப் இத்தனை பேர் தாண்டி உன்னை போய் பார்த்தா வெட்டி போடுவாங்களே, நான் என்ன செய்ய, நீ எதையுமே செய்ய வேணாம், எப்போ மஜ்லிஸ் கூடும்டாங்க, இந்நேரம் கூடும், லொஹாவுக்கு முன்னால் என்னை போய் உட்கார வச்சிரு, நான் பேசிக்கிறேன்றாங்க.
அதே மாதிரி மறுநாள் காலையில் மஸ்ஜித் நபியில் மஜ்லிஸ் குடிச்சு ரசூலுல்லாஹ் உட்காந்து பயன் பண்ண ஆரம்பிச்சு சொல்ல ஆரம்பிச்சாங்க. அரியல விறுவிறுன்னு கூட்டு வந்து முன்னால் உட்கார வச்சுட்டாங்க. ரசூல்லா முன்னால் உட்கார வச்சுட்டாங்க. ரசூல்லா பார்த்துட்டார்ல, அறிவு வேலை செய்து பார்த்து ரசூல்லா பார்த்தா அவ்வளவுதான், பெரிய ஆள், எல்லாம் போயிடும். பெரிய அன்னைக்கு உலகத்தில் அறிவாளி அவர் தான். சஹாபாக்கள் அல்லவா, ஒரு நாளைக்கு முன்னால் ஒன்றுமே தெரியாத ஜாகிலாக ஒரு பெரிய முட்டாள் ரசூல்லாவை பார்த்து இஸ்லாமான உடனே அன்று பெரிய அவர் மாதிரி அறிவாளி யாரும் கிடையாது. அதுதான் ரசூல்லாவுடைய முகத்தை பார்த்தவருடைய பரக்கத். உட்கார்ந்து கேட்கிறாரு பாருங்க, யார் ரசூலுல்லாஹ்? என்ன சொல்லு, யாருனே? நான் உங்கள்கிட்ட வந்திருக்கிறேன், நான் ஒரு உங்கள்கிட்ட பேசலாமா? பேசு. இப்ப கஅபுங்கிறவர் வந்தா நீங்க என்ன செய்வீங்க? அவரை நான் வெட்டி போடுவேன், உத்தரவு கொடுத்துட்டு வெட்டி போடுவாங்க. அவர் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டா என்ன செய்வீங்க? நான் மன்னிச்சிருவேன். யாரை சொல்ல நான் தான் காப்புன்ட்டார். என்ன ஒரு அற்புதமான அணுகுமுறை பார்த்தீங்களா? சஹாபாக்கள் அல்லவா, ரசூலுல்லாஹ் மன்னிச்சிட்டுட்டாங்க. பொருட்கள் அவருக்கு கவியா புறப்பட்டு வந்துருச்சு. பானத் சுஆத் கல்பியான் மத்பூல்னு சொல்லி 150 அடிகள் கான் பானத் சுஆத் கல்வியான் மத்பூல், ரசூலுல்லாஹ்வுடைய முன்னால் இந்த கல்புகள்லாம் பூரா பூட்டு போட்டுருச்சு, ஒன்றும் வர மாட்டேன்னு சொல்லி 150 கவி அடிச்சு தட்டிட்டார் பட பட படன்னு. அது ஒரு அடிக்கு வந்தார், ஒரு இடத்துல வந்தார். ஹுவ சைஃபுன் முஹன்னதுன் யுஸ்தல்லா பிஹி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்திய வாள் போன்று ஒளி தேடப்படக்கூடியவர்கள் படிச்சார். அதாவது வாள் பலபலன்னு இருக்குமா, எந்த காலத்துல இந்தியாவில் வாள் பிரபல்யமானது, அன்னைக்கு அரபியில் இந்தியாவில் வாள் செஞ்சு போச்சு. அப்படி ரசூல்லா இந்தியா வாள் மாதிரி ஒளி வீசுவாங்கன்னு படிச்ச உடனே ரசூல்லா மேல துண்டை அவுத்து அவங்க மேல பொத்திட்டாங்க, பொன்னாடை போத்துனாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரவாஹுல் பைஹக்கி. இப்னு ஹஜர் அஸ்கலான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. முதல்ல சொன்னேன், ஐயது ரூஹுல் குத்ஸ் துஆ மௌலிதுக்கு மட்டும் ரசூலுல்லாஹ் மேல் பாடல் படிச்சதுக்கு மட்டும்தான் போடப்பட்டது. அதே மாதிரி ரசூலுல்லாஹ் பொன்னாடை போர்த்திய ஒரே நிகழ்ச்சி ரசூலுல்லாஹ் மௌலிது படிச்சவங்களுக்கு தான், யாருக்கும் கிடையாது. சஹாபாக்கள் எத்தனையோ தியாகங்கள், எத்தனை உத்தரவு நிறைவேற்றி என்னென்னமோ பாடுபட்டு எவ்வளவு ரசூலுல்லாஹ்வுக்கு மனமிகளான எத்தனை செஞ்சாங்க. ரசூலுல்லாஹ் பொன்னாடை போர்த்தவில்லை எந்த சஹாபிக்கும். எப்ப என்னென்ன அற்புதமான வேலை செஞ்சிருக்கிறாங்க, செய்யல. தன்னை புகழ்ந்து பாடிய, தன் மேல் மௌலிது கட்டிய, தன் மேல் மௌலிது பாடியவருக்கு ரசூலுல்லாஹ் பொன்னாடை பொருத்தினார்கள். புருதா உங்களுக்கு தெரியல, புருதா சரித்திரம் உங்களுக்கு எல்லாம் தெரியும். 600 ஆண்டுகளுக்கு பின்னால் ரசூல் ஸல்லல்லாஹு புருதாவுக்கு அப்படி தெரிஞ்சிருக்காங்க. யாருக்கு? இமாம் பூசரிக்கு. எனவே மௌலிது ஓதப்பட வேண்டும். அந்த சஹாபாக்களை பாருங்க எப்படி அற்புதம், முஹப்பத் அப்படி வைக்கணும். முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஆட்சி காலத்துல அந்த கஅப் இப்னு சுஹைர்ட்ட போய் அவங்க அப்ப அவங்க இறந்துட்டாங்க, புள்ள அவங்க பேரமாட்ட போய் அந்த துண்டு கேட்டாங்க. அவங்க 30,000 திரகம் அதுக்கு விலை சொன்னாங்க. ஒரு திரகங்கிற ஒரு வெள்ளி காசு, இன்னைக்கு எத்தனையோ கோடி அது. அது கொடுத்ததை வாங்கி பரக்கத்துக்கு வச்சுக்கிட்டாங்க. என்ன முஹப்பத் ரசூலுல்லாஹ் பேர்ல.
அப்ப அந்த சஹாபாக்கள் என்ன அனுபவிச்சிருக்காங்க? சஹாபாக்கள் முஆவியா ரலியல்லாஹு தஆலா சற்றேறக்குறைய எத்தனையோ ஆயிரக்கணக்கான சஹாபிகள் வாழ்கிறார்கள். அதை போய் பணம் கொடுத்து வாங்கி கொடுத்தவங்க சஹாபாக்கள் தான். அந்த சஹாபாக்கள் தீர்மானம் என்ன? ரசூலுல்லாஹ் மேல் மௌலிது ஓதப்பட வேண்டும், அந்த கண்ணியப்படுத்தினவங்களை கண்ணியப்படுத்த வேண்டும், கண்ணியப்படுத்தின பொருளும் கண்ணியப்படுத்தப்பட வேண்டும் என்பதான தீர்ப்பு சஹாபாக்களுக்கு. சஹாபாக்களுக்கு பின்பற்றணுமா இல்லையா? அபூ ஹுரைரா நோன்பு வச்சிருக்காங்க. இந்த கஅப் இப்னு சுபைர் முன்னாளுக்கு அத்தனை ரசூலுல்லாஹ் முன்னால் அத்தனை சஹாபாக்களும், ஹசன் இப்னு தாபித் புலவர், ரசூலுல்லாஹ் கவிஞர், 11 பேர் கவிஞர், Abdullah ibn Rawaha, Abu Bakr Siddiq, Umar Ali அல்லா, உஸ்மான் அலி அலி அல்லா தஆலா பாடல் படிச்ச பாடல் புகாரிலே பாடலே வந்திருக்குது. மிஷ்காத்துல பாடல் பாடலா பாடல் பாடலா போட்டு பாபு ஷார்வல் பயான் என்ற பாடத்திலேயே பாடல் தலைப்புன்னு போட்டு மிஷ்காத்துல பக்கம் பக்கமா எழுதியிருக்காங்க. ரசூலுல்லாஹ் முன்னால் உட்கார்ந்து படித்தது சஹாபாக்கள் பாடல்கள். ஏன் கூடாது? ஏன் அவன் உங்களை பார்த்து பேசுறேன்? உங்களுக்கு மார்க் அறிவு இல்லை என்பது தெரிந்து கொண்டு பேசுகிறான். நம்ம மார்க்கை இன்னைக்கு படிக்க போறது இல்லை, அவனுக்கு பதில் சொல்ல போற, பதில் சொல்ல வேணாம். நீங்க இருக்கிற உறுதியா இருக்கலாம்ல. என்ன இங்கிலீஷ் நான் எங்க ஊர்ல கிடையாது. என்ன ஆர்வமா நீங்க படிக்கிறீங்க, சந்தோஷம். உலக வாழ்க்கைக்கு எவ்வளவு படிக்கிறீங்க, அது அந்த ஆர்வம் ஏன் வர மாட்டேங்குது? இஸ்லாத்துக்கு ஈமான் அல்லவா? ஈமான் பறிபோனா என்ன செய்வீங்க நீங்க? எங்க நாட்டில் அவ்வளவு ஈமான் இங்கிலீஷ் எங்களுக்கு தெரியும், யாருக்குமே தெரியாது. படிங்க, நல்லா படிங்க, வாழுங்க. ஆனா அந்த ஆர்வம் ஏன் இஸ்லாத்தில் இல்லை, சுன்ன ஜமாத்தில் இல்லை, கொள்கையில் இல்லை, ஏன்? எனவே நம்முடைய அறிவு பலகீனத்தை பயன்படுத்திக்கிட்டு தான் நம்மளை உழப்புறான். நம்ம உழம்ப காரணம் நம்மளோட அறியாமை அல்ல, கவனம் இல்லாமை, ஆத்திரம் இல்லாமை, ஈமானை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்ற பூரிப்பு இல்லாத ஒரே பெரும் பயங்கரமான குறையினால தான் இன்னைக்கு எல்லாருமே கேள்விக்குறி அனுக்கிறோம். அப்படி பேருக்கு ஒரு கேள்விக்குறி, யாரா இருந்தா ஒரு கேள்விக்குறி. அவன் அப்படி சொன்னானே, ஏன் சொல்றான், உனக்கு ஏன் பதில் சொல்ல முடியல, உனக்கு ஸ்தானத்துக்கு ஏன் உங்களால் ஏன் சொல்ல முடியலண்டா? நம்முடைய அறியாமை. Quran இலே உண்டு, ஹதீஸிலே உண்டு. குல் ஃபதாலிக ஃபல்யஃப்ரஹு, அல்லாஹ் Quran சொல்ற ரசூலுல்லாஹ் கொண்டு நீங்கள் சந்தோஷப்படுங்கள் அர்த்தம் என்ன? பி ஃபதில்லாஹி பி ரஹமதிஹி குல் ஃபபிதாலிக ஃபல்யஃப்ரஹு. ரசூலுல்லாஹ் அன் ஃபதுலுல்லாஹ் அல்லாஹ் ரசூலுல்லாஹ் அல்லாஹ் நிஅமத்து ரசூல் ஸல்லல்லாஹு சொல்றது இப்னு தைமியா. இந்த இஸ்லாத்துக்கு கோடாலி காம்பியா காம்பா வந்து இப்னு தைமியா சொல்றாரு, இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீராது சொல்லப்பட்டதுன்னு சொல்லி. ஃபல் யஃப்ரஹு, நீங்கள் அல்லாஹ்வுடைய ரஹமத்தை கொண்டு நீங்கள் சந்தோஷம் பெறுங்கள். என்ன அர்த்தம்? என்ன சந்தோஷப்படுறது? Milad விழாவில் லைட்டை போட்டு ஒரு மீட்டிங்கை போட்டு.